Hello viewers, Pandian store சீரியலோட upcoming ப்ரமோவில் என்ன மாதிரியான எதிர்பாராத விஷயங்கள்லாம் நடந்திருக்குன்றதை வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். தங்கமயில் இருந்துட்டு நம்ம அத்தை மாமாக்கே ஏதாவது ஒரு சர்ப்ரைஸான கிஃப்ட் வாங்கிட்டு போகலான்றாங்க. சரி தங்கமயில் என்ன வாங்கலான்றாங்க. நம்ம அத்தை மாமாவுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ட்ரெஸ்ஸு வேணால் வாங்கி கொடுக்கலாங்க, அத்தைக்கு சாரியும் மாமாவுக்கு வந்துட்டு வேட்டி சட்டையும் வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. சரி வா நாம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்துட்டு திடீர்னு கால் பண்ணுறாங்க. ஆ சொல்லுங்கம்மான்றாங்க. என்னடி பண்ணிகிட்ருக்க அப்படின்றாங்க. நாங்கள் ஷாப்பிங் கிளம்பிட்டுருக்கோமான்றாங்க. எதுக்காக ஷாப்பிங் போகிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா அத்தை மாமாவுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் அவரை கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன்றாங்க. எதுக்கு அதெல்லாம் வாங்கி கொடுக்குறீங்கன்றாங்க. அம்மா அவர் எனக்கு சாரீலாம் வாங்கி கொடுத்துருக்காருமா, நான் அவங்க அத்தை மாமாவுக்கு அவருக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்ல, அதனால தாம்மா நான் போயிட்டுருக்கேன் அப்படின்றாங்க. எதுக்கு நீ வாங்கி கொடுக்குற, அவரே வாங்கட்டும், நீ எதுவும் வந்துட்டு செலவு பண்ணாத சரியா அப்படின்றாங்க. ஏம்மா இப்படிலாம் பேசுகிறீங்க, நான் சொல்கிறத மட்டும் செய்டி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்றாங்க. சரண் வந்துட்டு சரி வா தங்கமயிலுன்னு சொல்லிட்டு ஷாப்பிங்கெல்லாம் போகிறாங்க. ஷாப்பிங் போயிட்டு அத்தைக்கு மாமாவுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து தங்கமயில் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்துட்டு ஃபோட்டோலாம் பிடிச்சி போடுறாங்க குரூப்பில். அதை பார்த்ததும் பாண்டியனுக்கு வந்துட்டு செம்ம பெருமையாக இருக்குது. பார்த்தியா இந்த தங்கமயில் பிள்ளை நம்மளுக்கெல்லாம் ஏதோ வாங்கிட்டு வர போலையே, ஷாப்பிங்கெல்லாம் போயிருக்கலே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு கோமதி இருந்துட்டு ஆமாம் ஆமாம் நமக்கு பையனை வாங்கிட்டு வர போகிறான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தாலும் எல்லாத்தையும் ஃபோட்டோ பிடிச்சி போட்டிருக்கான்னு சொல்லிட்டு தங்கமயில வந்து எல்லாமே கலாய்ச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுறாங்க. அத்தை மாமா உங்களுக்கு தான் வந்துட்டு நாங்கள் ஷாப்பிங் வந்தோம், உங்களுக்காக எல்லாமே வாங்கியிருக்கோன்றாங்க. அதை கேட்டதும் செம ஷாக் ஆகுறாங்க ஃபேமிலியை வந்து. இதோட இந்த ப்ரமோஷன் முடிச்சிருக்காங்க. Thank you viewers.